வணக்கம், M R P ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து பேசுகிறோம். இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட் உடைக்கிறதுக்கு தகுந்த இடம். மொத்தமாக வாங்கி பிளாட் உடைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த இடத்த பார்க்கலாம். இது வந்து திருமங்கலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கும். உள்ளே போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஏக்கர் இருக்குது. இப்போ மண்ணை அடித்து கொஞ்சம் ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம நீ செம்மண் அடித்து கரெக்டாக பிளாட்டாக உடைச்சோம்னா நல்ல ஒரு விலைக்கு விற்று நம்ம லாபம் பெறலாம். இது வந்து சென்டின் விலை வந்து ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பேசிக்கலாம். மொத்தம் வந்து ஒம்போதரை ஏக்கர் இருக்குது. அடிஷ்னலாக உங்களுக்கு அங்கிட்டு பின்னாடி இடம் வேணும்னாலும் அதுவும் நம்மளே எடுத்து கொடுத்துருவோம். அது ஒரு அஞ்சு ஏக்கர் ஒன்று இருக்குது, ஒரு மூன்றரை ஏக்கர் ஒன்று இருக்குது. இது தேவைப்படுறவங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. நியர் தன் திருமங்கலம் பக்கம் இருக்கவங்களோ இல்லை ப்ரொமோட்டர்ஸ் பண்ணுறவங்களோ இந்த இடத்துக்கு வந்து இம்மிடியட்டாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நல்ல ஒரு இடம், வருமானம் தரக்கூடிய இடம், சுற்றி வீடெல்லாம் இருக்குது. இந்த இடத்தோட வீடியோ உங்களுக்கு அதில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பாருங்கள். ஒம்போதரை ஏக்கர் மொத்தம் இருக்குது. தேவைப்பட்டால் பக்கத்தில் இருக்க இடமும் எடுத்து தருவோம். நன்றி.